அதை மீண்டும் மீண்டும் ஒரு மைல்கல்லாக மாற்றிக்கொண்டே ஒரு அருமையான செயல். இன்றைய நாள் அருமையான நாள். இந்த நாட்களுக்கு அனைவரும் வந்திருக்கும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உரை கூற சொல்லியிருக்கின்றார்கள். கூடி இருந்து குளிர்ந்து என்றால் ஆண்டாள், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்ததே என்றார் பாரதிதாசன். தமிழால் ஒன்றாய் சபையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என் அன்பு வணக்கங்கள். தமிழ் அன்னையை வாழ்த்தி வணங்குகின்ற அதே வேளையில் நம் எல்லோரையும் ஓர் நந்தவனத்து மலர்களாக்கி இங்கே கூட செய்திருக்கின்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் காவலன் தமிழ் மாமணி பாரதி சுடர் திரு நாவே நீலகண்டன் அப்பா அவர்களுக்கு இறையருள் எப்பொழுதும் துணை செய்க என்று வாழ்த்துகிறேன். அயலகத்தில் வாழ்ந்த போதும் தாய் மண்ணின் மீது கொண்ட தேசம் நேசம் வேரோடி தமிழ் மீது காதல் பயிர் வளர்த்து கடல் கடந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றேன். இவ்விழாவிற்கு காரணமாக நிற்கின்ற இசையின் 7 சுரவழியில் இருக்கின்ற நூலாசிரியர் பெருமக்களையும் நூல்வயல் பதிப்பகத்தின் இயக்குனர் திருமதி ரா. விஜயா அம்மையார் அவர்களையும் பல்வேறு தமிழ் பணிகள் செய்து அதற்காக விருது பெறுகின்ற, பாராட்டு பெறுகின்ற, சான்றிதழ் பெறுகின்ற அத்தனை பேருக்கும் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் அல்லது எந்த நிகழ்வு என்றாலும் நேரடியாகவோ குவிய வழியிலோ தங்களை இணைத்து சங்கத்தமிழ் இலக்கியத்தோடு ஒன்றி இருக்கின்ற அத்தனை நல் உள்ளங்களையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். தங்கள் பணியில் மட்டுமே கவனம் செலுத்தி கொண்டிருந்தவர்களை தமிழின் மீது கவனம் செலுத்த வைத்து திறமைகளை அடையாளப்படுத்தியதால் தான் இதோ இன்று நானும் என்னை போன்ற எங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களோடு இருக்கின்றோம். இந்த செயற்கரிய செயலை செய்து முடித்து செய்து கொண்டிருக்கின்ற, செய்ய இருக்கின்ற எங்களின் அன்புக்குரிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர், எங்களுக்கெல்லாம் நீனா தானா என்று கூப்பிடும் எங்களது செல்ல அப்பா அவர்களை அத்தனை பேர் சார்பிலும் வாழ்த்துகின்றேன். இங்கு இப்படி ஒரு அழகான நிகழ்ச்சி நம் தமிழுக்காய் எங்கள் தமிழனுக்காய் நடத்த தந்து இடத்தை கொடுத்துள்ள வள்ளல் கல்வி மேதை திரு அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள அயலகம் சார்ந்த தமிழ் சான்றோர்களையும் எங்கள் குடும்பத்து அங்கத்தினர்களையும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அத்தனை நல்லுள்ளங்களையும் வாழ்த்துவதற்கு வாய்ப்பு வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய நன்றிகளை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம். நன்றி. ஸ்ரீபிரியா சேஷாத்ரி, காவேரிப்பாக்கம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.